இசைஞானி இளையராஜா அவர்கள் சினிமாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தாறில் அறிமுகமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நூறாவது படம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் இரநூறாவது படம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் முந்நூறாவது படம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழில் நானூறாவது படம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஐநூறாவது படம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் அறநூறாவது படம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் எழுநூறாவது படம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் எண்ணூறாவது படம், ரெண்டாயிரத்தில் தொள்ளாயிரமாவது படம், ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆயிரமாவது படம். ஒரு படத்தில் குறைந்தது ஐந்தாறு பாடல்கள். ஒரு பாடல் ஐந்திலிருந்து ஆறு நிமிடங்கள் வரை. ஒரு படத்திற்கு ஐந்து பாடல்கள் என்றால் பாடல்களுக்கு மட்டும் அரை மணி நேரம் இசை. ஆயிரம் இன்ட்டு முப்பது நிமிடம் என்றால் முப்பதாயிரம் நிமிடங்கள், அதாவது இருபத்தொரு நாட்கள். இளையராஜாவின் பாடல்களை ஒரு மணித்துளி கூட நிற்காமல் ஒலிக்க செய்தால் பாடல்கள் மட்டும் தொடர்ந்து இருபத்தொரு நாட்கள் வரை ஒலிக்கும். ஒரு படம் குறைந்தது இரண்டரை மணி நேரத்திலிருந்து மூன்று மணி நேரம் வரை ஓடும். அப்படி என்றால் ஒரு படத்திற்கு மூன்று மணி நேர பின்னணி இசை. ஆயிரம் இன்ட்டு நூற்றி எண்பது நிமிடங்கள் என்பது நூற்றி இருபத்தஞ்சு நாட்கள். இளையராஜாவின் பின்னணி இசையை ஒரு மணித்துளி கூட நிற்காமல் ஒலிக்க செய்தால் பின்னணி இசை மட்டும் தொடர்ந்து நூற்றி இருபத்தஞ்சு நாட்கள் ஒலிக்கும். அதாவது நான்கு மாதங்கள் ஐந்து நாட்கள் வரை ஒலிக்கும். இளையராஜா இளையராஜா தான்.